வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம இப்போ பார்க்க போகிற இடத்தோட பாதை இதுதாங்க. மண் பாதையில் தான் வர மாதிரி இருக்கும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் தரம்பட்டி அருகில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த இடத்தினுடைய பாதை. வாங்க இப்போ இடத்தை பார்வையிடலாம். இந்த லெஃப்ட் சைடு பார்த்தீங்களா, ஒரு செம்மண்ணில் ஒரு கரை மாதிரி போட்டிருக்காங்க. அது இடத்தோட புளி. இப்போ நம்ம நேராக பார்த்துக்கிட்டு இருக்குது இதுதாங்க இடம். இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பன்னிரெண்டு சென்ட். இந்த இடத்தினுடைய மொத்த விலைன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சம். ஒரு நல்ல செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல பூமி. இடத்த சுற்றி விவசாயம் கொஞ்சம் நல்லபடியாக நடக்குது. வாங்க இடத்த நேரடியாக பார்க்கலாம். நன்றி.